Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், செல்வ செழிப்பு, பொருளாதாரம், வருமான தடை எல்லாம் ஒன்று தான். இதற்கு நம்ம வீட்டில் என்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வருமான தடை எல்லாருக்குமே உண்டு தான். இந்த வருமான தடை அகல என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலையே சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுறது மூலயமாவே நம்ம வருமான தடையை நம்ம விளக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது, முதல்ல வீடு அப்படின்னு சொன்னால் முதல்ல தெய்வங்கள் உள்ளே வரணும். அந்த தெய்வங்கள் உள்ளே வரணும்னா வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பூஜைகள் நல்லா பண்ண ஆரம்பிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். எந்த மாதிரி பூஜைகள் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு பணம் வரல வரலன்னு சொல்லுவாங்களே தவிர என்ன பரிகாரம் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போது எல்லாம் பழைய பரிகாரங்கள் தான், எல்லாம் பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் பண்ண பரிகாரங்கள் தான். இதை நம்ம முறையாக செஞ்சோம்னாவே போதும், நம்ம வருமான தடை நீங்கிடும். இப்போது காலையில் 4:30 to 6:30 பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அந்த வருமான தடையை நீக்கலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. 4 to 6. அப்போது 4 மணிக்கே பூஜை தொடங்கணுமானா கிடையாது. 4 மணிக்கு எந்திரிச்சு குளித்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு 5 மணிக்கு கரெக்டாக விளக்கேற்றிடணும். நீங்கள் 5 மணிக்கு விளக்கேற்றிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் ஒரு ஸ்லோகம், ஏதாச்சும் ஒரு காயத்ரி, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எல்லா காயத்ரியுமா வருது. நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் பண்ணலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருடைய காயத்ரியை கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையானா சூரியன் காயத்ரி பண்ணலாம், திங்கக்கிழமையான சந்திரனுடைய காயத்ரி படிக்கலாம், புதன்கிழமையான விஷ்ணு காயத்ரி படிக்கலாம், இல்லை புதன் காயத்ரியே இருக்குது அதுவும் படிக்கலாம். வியாழனானா குருவின் காயத்ரி படிக்கலாம், வெள்ளி சுக்கிரன் காயத்ரி படிக்கலாம், சனிக்கிழமை சனி பகவானுடைய காயத்ரி படிக்கலாம், அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சூரியனாருடையது படிக்கலாம். இப்படி நீங்கள் காயத்ரி ஒரு ஒரு நாளைக்கு உண்டான தெய்வத்தின் காயத்ரி படித்தாவே போதும். ஒரு 9 வாட்டி ஒரு 11 முறை இப்படி காயத்ரி படிச்சுட்டு நீங்கள் சுவாமிக்கு பூ அர்ச்சனை பண்ணாவே, பூவால் அர்ச்சனை தூக்கி பண்ணாவே போதும். ஒரு விளக்கேற்றிட்டு இது பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்ஸிமம் 48 டேஸ் ஒரு மண்டலம். நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிக்கலைன்னா உங்களுக்கு ஒரு 15-20 டேஸ்லேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நல்ல பண வரவை நீங்கள் பார்க்கலாம். இது செஞ்சு பாருங்கள். இது கை மேலே பலன், கட்டாய பலன். நான் என்னுடைய கஸ்டமர்ஸஸ்க்கெல்லாம் நிறைய பேருக்கு சொல்லி அவங்க எனக்கு நிறைய வந்து திருப்பி ரிட்டர்னில் வந்து ரொம்ப thanks சொன்னது. ஒரு சிலர் வந்து எனக்கு வந்து ஒரு இது எதனா ஒரு பரிசு வாங்கிட்டு வந்து தருவாங்க, ஸ்வீட் வாங்கி தருவாங்க, புடவை வாங்கி தருவாங்க. இதெல்லாம் வந்து இது கண்கூடான பரிகாரங்கள், இது கட்டாயம் ஜெயிக்கக்கூடிய பரிகாரங்கள். அதனால் நீங்கள் இதை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை கட்டாயம் செய்யணும்.
அப்போ தான் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு வந்து தடைகள் நீக்கும். அப்போ வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது மகாலட்சுமி சின்ன ஒரு விக்கிரம் வச்சுருந்தா வச்சுக்கோங்க, அப்படி இல்லைனா ஃபோட்டோ கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மகாலட்சுமியோட ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. தேவைப்படுவோர் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. இதற்கு தனியாக ஒரு நம்ம ஒரு ஒரு 11 ஸ்டெப்பு வந்து ஒரு தனியான ஒரு ஸ்லோகம் கூட இருக்குது. அதை நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் மூலயமா தொடர்பு கொண்டீங்கன்னா அதை கூட நான் அனுப்பி வைப்பேன். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் 4 to 6க்குள்ளே இந்த ஸ்லோகம் சொல்லி மகாலட்சுமிக்கு வந்து அதான் மலர்களால், அதாவது பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு நைவேத்தியமாக ஏதாச்சும் ஒன்று வைங்க. கட்டாயம் கல்கண்டு சக்கரை கட்டாயமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு சுக்கிரனுக்கும் போய் சேரும்ன்றதுனால அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பசுமாடு ஒரு கன்றோடு சின்ன ஒரு பொம்மை இருக்கும், விக்கிரகம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, ஒரு சிம்பிளானது தான். ஓம் சுக்ராய நமக அப்படின்னு அந்த பூவை அர்ச்சனை பண்ண வேண்டியது தான். வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது இதையும் பண்ணுங்கள். இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. இது வந்து பணவரவுக்கு உண்டானது. அடுத்தது பணவரவுக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது நெகட்டிவ் தாட்ஸ், அவங்களுக்குள்ளேயே ஆப்போசிட்டான எண்ணம், நெகட்டிவ் எண்ணம், அண்டு வந்து நமக்கு கண் திருஷ்டி தான். நிறைய பேர் வந்து கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர். அதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக பெரிய பரிகாரம்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த பேட் வைப்ரேஷன், அதாவது நம்ம சொல்கிற சொற்கள் தான் நமக்கு அதை திருப்பி ரிட்டர்ன் ஆகிறது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த உப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது அங்கங்கே ஒரு சின்ன சின்ன குடுவையில் ஹாலில், பெட்ரூமில், பூஜை ரூம்லலாம் அந்த உப்பை வச்சுட்டு நீங்கள் அடுத்த வாரம் வந்து நீங்கள் அதை எடுத்து ஒரு கவரில் கைப்படாமல் எடுத்து வெளில போகிறதும் அதுவும் ஒரு பரிகாரம் தான். நெகட்டிவ்ஸ்லாம் வெளில போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பவுல், அதாவது மண் இது அகல் இருக்கும் இல்லையா பெருசு, அதில் பாதி வரைக்கும் உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு விளக்கு வச்சு கூட நீங்கள் சுவாமிக்கு விளக்கேற்றலாம். இந்த உப்பு அப்படின்றது பேட் வைப்ரேஷன், அதாவது இதெல்லாம் கெட்ட சக்திகளெல்லாம் வெளியில் கொண்டு போயிடும் அப்படின்னு அர்த்தம். அதில் தங்கிட்டு அதை கொட்டும்போது வெளில போயிடும். இப்படி நிறைய பரிகாரங்கள் இருக்குது. இது மட்டுமே இல்லை, இந்த பணவரவுக்கான பரிகாரங்கள் நம்ம இந்த சேனலில் வந்து தொடர்ந்து பார்ப்போம். ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு பரிகாரங்கள் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் தேவை அப்படின்னா அதுக்கேற்ற பரிகாரங்கள் கூட நான் உங்களுக்கு அடுத்த இதில் போடும்போது நான் போடுவேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.